இன்னைக்கு எனக்கு நேற்று நைட்டு சந்தோஷ் அவர்கள் சொன்னாருன்னு சொன்னப்போ கூட எனக்கு ரொம்ப அசிங்கமா தான் இருந்துச்சு கண்டிப்பா. ஆனா என்னோட கடமை, ஏன்னா இப்ப நான் அது கிளாரிபிகேஷன் கொடுக்கல அப்படின்னா நான் ஏதோ ஓடி போன மாதிரி இருக்கும். அதனால ஆமா நான் இருந்தேன்.
சரி, மேலே போகும்போது ஒரு சினிமாவுடைய நடிகை இன்னைக்கு பிரபலமாக பேசக்கூடிய விஜயலட்சுமி அங்கே தான் இருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி சேரா அவங்கள்ட்ட பேச முடியாதும்போது பரவாயில்ல தம்பி கனெக்ட் பண்ண அப்படின்றாரு. நான் சொன்னேன் இல்லை அவங்க இருக்காங்க, அவங்க போனதுக்கப்புறம் பேசணும். இல்லை இல்லை அது நம்ம பிள்ளை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு அந்த இடத்துல அவங்க முன்னாடியே தான் ஸ்கைப்பில் அவர் பேசுகிறாரு.
நீங்கள் இருக்கும்போது இவர் உளவுத்துறை போலீஸோட ஏதாவது பேசுவதாக பே- நீங்கள் அருகிலே இருந்தேன்னு சொல்றீங்க. ஒரு உளவுத்துறை போலீஸ் மற்ற போலீஸ் ஏதாவது தொடர்பு கொண்டது ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா? அந்த மாதிரியான தருணங்கள் ஏதாவது, அந்த மாதிரியான தருணங்கள்ல நீங்க உடன் இருந்தீங்களான்னு ஒரு
ஆஹ் இவங்கெல்லாம் வந்து அப்புறம் தடா சந்திரசேகர் அவர்கள் எல்லாம் வந்து அவங்கெல்லாம் அதெல்லாம் பண்ணுவாங்க. இப்ப அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து தடா சந்திரசேகர், அப்புறம் ரவின்னு ஒருத்தர் இருப்பார். ரவி அவர் சொன்ன காலகட்டம் எஸ் எல்லாம் நான் கூட இருந்திருக்கேன். தலைவர் இறந்த போது நான் சொல்றேன் இல்லையா, அப்ப உடனே என்னை வர வச்சு ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கேன், நான் செத்து போயிடுவேன், இதான் கடைசியே, நான் அவங்க கூட குடும்பம் நடத்திட்டு நான் செத்து போயிடுறேன். அவர் போட்ட கூத்தெல்லாம் கேளுங்க. அவருக்கு ஏதாவது ஒரு டிப்ரெஷன் ஆயிடுச்சு. இப்ப அவர் தலைவர் இறந்து போயிட்டாரு இல்லையா, தலைவர் இறந்து போயிட்டாருன்னா அவருக்கு வந்து அந்த அந்த விஷயத்துல இருக்க மாட்டாரு. உடனே நீ வாயேன், எனக்கு வந்து எனக்கு நீ உன்னைய பாக்கணும் உன்னைய பாக்கணும்னு அந்த மாதிரி பண்ணுவாரு. அது அது அந்த கேரக்டர் அந்த மாதிரி ஒரு சைக்கோ. அந்த கெட்ட வார்த்தையில திட்டுறது எவன் தான். இப்ப நான் சொல்றல, நாங்க ரெண்டு பேரும் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஸ்கைப்ல இவங்க கூப்பிடுவாங்க, டக்குன்னு வாங்க சீமான்னு வரணும் அப்படின்னு கூப்பிடுவாங்க. உடனே இவர் வந்து இந்த குண்ட மகனால எனக்கு ஒரு தலைவலியா இருக்கு இவனால அப்படின்னு சொல்லிட்டு போவார்.
இந்த குண்டமகன் சொன்னது உண்மையா? ஏன்னா இப்ப பொட்டமானே மயிர்னு சொன்ன விஷயம் உண்மைன்னு சொல்லி சந்தோஷ் சொல்றாரு. அதே மாதிரிதான் குண்டமகன் இந்த பொட்டமன் மயிர்னு சொன்னா அப்ப உண்மைன்னு எடுத்துக்கிறதா என்ன?
ஆமா.
தலைவர் பிரபாகரன் அவர்களே வந்து அவரோட உருவத்தை கேலி பண்ணும் விதமா குண்ட மகன் குண்ட மகன் அப்படின்னு தான் என்கிட்ட கேவலமா பேசுவார். அந்த மாதிரி சீமான் என்கிட்ட போன்ல பேசியிருக்கிற பல ஆடியோஸை வந்து.